மை மைகளை பற்றி நம்ம பார்ப்போம். அஞ்சன மை. மைனாலே கருப்புன்னு அர்த்தம். கருப்பு, தூளானது, அணுவானது, கூழ்மமானது, நசிஞ்சது அப்படின்னு அர்த்தம். மை கருப்பு, நசிஞ்ச மை அப்படின்னு பேர். மைனாலே அமைதி குறிக்கும், கருப்பை குறிக்கும். அந்த இடத்த பொறுத்து மைங்கிறது வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ மைங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மூலிகை மா விஷயத்தில், சித்தருடைய இதுகளில், மாந்திரிக விஷயத்தில் மைங்கும்போது தவறான அர்த்தம் சொல்கிறாங்க. ஆனால் மைங்கிறது வந்து பல மூலிகை சேர்ந்த ஒரு கூட்டு பொருள். ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு சக்தி இருக்கும். அந்த ஒவ்வொரு மூலிகையில் இருக்கிற சக்தியை நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரே அணுவுக்குள்ளே அடைக்கிறது, ஒரே ஒரு கூழ்மத்துக்குள்ளே அடைக்கிறது, அதுவே மையின்னு பேர். அந்த மையில் அஞ்சன மைய, பாதாள அஞ்சன மைய, தொலைநோக்கு மைய, துரதிருஷ்டி மைய அப்படின்னு நிறையா மை இருக்குது. அதில் வந்து நம்ம இப்போ பார்க்குறது வந்து வசிய மைய, நல்லதுக்கு மட்டும் பயன்படக்கூடிய வசிய மைய. பெரும்பாலும் மை விஷயமோ எந்த விஷயமா இருந்தாலும் நல்லதுக்கு பயன்படுத்தணும். அந்த வகையில் நல்லதுக்கு மட்டும் மைகளை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை தேடிக்கிறலாம். அதனால் மை எப்படி செய்கிறது, அது எந்தெந்த மொழி எப்படி கிடக்குதுங்கிற அந்த நம்ம அந்த ஒரு பயிற்சியை பார்ப்போம். அந்த மையில் பல வகையான மை இருக்குது. அறுபத்தி நாலு அஷ்டகிரமத்துக்கு அறுபத்தி நாலு மை இருக்குது. மையில் ஜெகஜால மைய, அண்ட மைய, மாயஜால மைய, மகேந்திரஜால மை, இந்திரஜால மைய அப்படின்னு மாந்திரிக மைகள் நிறையா இருக்குது. இது வசிய மைய, வசிய மையம் ஒரு தனியாக நிறையா இருக்குது, மாந்திரிக மை நிறையா இருக்குது, ஜெயஜால மைய, அஷ்டமா சித்து மைய அப்படின்னு மைகளில் பல வகை மாந்திரிக மையம் வசிய மைகளும் பல வகையான மைகள் இருக்குது. அஷ்டமா சித்து மையம்னு அறுபத்தி நாலுன்னு அது தனியாக இருக்குது. அப்படி இருந்தாலும் எல்லாமே ஒரே கருத்தை குறிக்கும். ஒவ்வொரு மையம் மையம் ஒவ்வொரு பலனை தரும். பல மூலிகைகள் சேர்ந்து ஒரு கூட்டான மூலிகைகள் சேரும்போது அது ஒரு பலனை தரும். இன்னொரு கூட்டான மூலிகை சேரும்போது அது ஒரு பலனை தரும். இப்போ பூண்டு, சீரகம், புளி இதுக்கெல்லாம் சேர்ந்தால் ரசமாக பயன்படுது. அது ஒரு ரசங்கிற கூட்டாக போகுது. அதே பூண்டு எதுக்கு பயன்படுது? வேறு மசாலா இதுக்கெல்லாம் போடும்போது பூண்டு குழம்பாகுது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றாகுது. ஒவ்வொரு மூலப்பொருளை நம்ம சேர்க்கும்போது வேறு வேறு விதமாக வாய்ப்படுது. ஒரே அரிசி மாவு தோசையாகும், பணியாரமாகும், இட்லி ஆகும். அது மாதிரி மூலப்பொருள் எதை எதை சேர்த்து சேர்த்து தனித்தனியாக தனித்தனியாக மாற்றும் போது தனிமை உருவாகுது. அது மாதிரி இப்போ நம்ம வசியத்துக்கு என்னென்ன மூலிகை சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய வசிய மைய, அது என்னென்ன மூலிகை, அதை எப்படி செய்கிறது, அதை எப்படி உருவாக்குங்கிறது இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
மைய இருட்டுன்னா நசிஞ்ச இருட்டு அப்படிவாங்க. மையின்னு சொன்னாலே பல கருத்தை சொல்லணும். ஆனால் மாந்திரத்தில் மையுங்கும் போது இந்த அஞ்சனத்தை எடுத்துக்கிற வேண்டியது. மை என்றாலும் அமைதியும் குறிக்கும். இது நத்தைச்சூரி, இது இது நாயுருவி, நாயுருவி, நாயுருவி. இது இதில் நத்தைச்சூரி சேராது. இந்த வசிய மையில் நாயுருவி சேரும். இது நாயுருவி. நாயுருவி இலையை நம்ம அந்த இலையாக தனியாக எடுத்து போட்டுக்கணும். நாயுருவி ரெண்டே மூலிகையில் வசியமே தயாராகிடும். இது எப்படி செய்கிற முறையை இன்றைக்கி பார்ப்போம். இதை செஞ்சுட்டு சோழியம்மன் எந்திரத்தில் அந்த மையை செஞ்ச அரைச்ச மையை சோழியம்மன் எந்திரத்தை எழுதி அது நடுவில் மைய வச்சு ஜக்கம்மா மந்திரமும் ஜாலக்கால் மந்திரம், சோழியம்மன் மந்திரம், மூ மூன்று தேவியுடைய மந்திரத்தை அதில் நம்ம சொல்லும்போது வசிய சக்தி அதிகமாயிரும். சோழியம்மன் எந்திரத்தில் ஜக்கம்மா மந்திரம், ஜாலக்கால் மந்திரம், சோழியம்மன் மந்திரம் மூணு மந்திரத்தையும் முப்பது முப்பது தடவை சொல்லும்போது மை சித்தியாகும். மூன்று சக்தியிலையும் வசிய மை இதுக்கு பேர். முச்சக்தியிலும் இதுக்கு வசியமாகும். இது நத்தைச்சூரி, இது நாய் நாயுருவி, நாயுருவி. இதில் நத்தைச்சூரி வசியம் சேராது. நாயுருவி நம்ம இலையில உருவி தயார் பண்ணிக்கிறோம். அடுத்து சேர்றது குப்பை மேனி. இன்னொரு மூலிகை, ரெண்டே மூலிகை தான். இது குப்பை மேனி. குப்பையான உடம்பை மேனியாக்கும், தங்கச்சத்து நிறைந்தது, வசியமானது, உடம்பு ஆரோக்கியம், சுரி சுரங்கி அகற்றக்கூடிய ஒரு மகா தெய்வீக மூலிகை இந்த குப்பை மேனி. குப்பையாக இருக்க உடம்பை மேனியாக்க வரக்கூடியது குப்பை மேனி. இது தங்கச்சத்து நிறைந்தது, உடம்புல உள்ள ரத்தத்தை சுற்றி வண்ணம் தோல் தோல் நோய்களுக்கு இது மிகவும் பயன்படும். அந்த குப்பை மேனியை இந்த வசிய மைக்கு நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். குப்பை மேனி, நாயருவி ரெண்டு பங்கு, குப்பை மேனி ஒரு பங்கு. நாயுருவி ரெண்டு பங்கு, குப்பை மேனி ஒரு பங்கு. இதை குப்பை மேனியை போட்டாச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு இலையும் நம்ம அடைச்சி இந்த விழுதை இப்படி வச்சுக்க வேண்டியது. ம் அடுத்து நம்ம முறையில இந்த போட்டுக்கலாம். அடுத்து நம்ம நெருப்பை பற்ற வச்சு இந்த கடாயில் வந்து இந்த மண் சட்டியில் மண் சட்டியில் வறுக்கணும். மண் சட்டியில் வறுக்கணும். இந்த மூலிகை எடுக்கும்போது காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ண வேண்டும். இந்த மூலிகை எடுக்கும்போது முறையான காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி நாம் பூஜை பண்ணி எடுக்கணும். வெள்ளிக்கிழமை எடுக்கணும்.
வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் எடுக்கலாம். காப்பு கட்டுறது வெள்ளி சனி ஞாயிறு போன வாரம் வெள்ளிக்கிழமை கட்டணும். மறுவாரம் பூஜை பண்ணி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணி சனிக்கிழமை எடுத்துக்கலாம். சனி ஞாயிறில் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்து நம்ம இதை நம்ம அரைக்கும் போது முழுமையான பலனை தரும். காப்பு கட்டாமல் இந்த மூலிகை இந்த மாதிரி மைக்கு பயன்படுத்துகிற மூலிகையை விசுக்கிட்டு பிடிங்கிடக்கூடாது. காப்பு கட்டி முறைப்படி அது வேரோடு பிடுங்கக்கூடாது. இது வந்து கொப்புகளை தான் ஒடிச்சிருக்கேன். வேரோடு பிடுங்காமல் அந்த கொப்புகளை இணுங்கி இந்த கொப்பு கொப்பாக இணுங்கணும். வேரோடு பிடுங்கினா முழு பலன் அல்ல. அந்த மை செய்யும் போது அந்த செடி உயிரோடு இருக்க வேண்டும். வேரோடு பிடுங்கினால் அந்த my my பலன் தராது. அதனால் அந்த காப்பு கட்டி வேரோடு பிடுங்காமல் கொப்புகளை இணுங்க வேண்டும் அனுமதி கேட்டு. அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு மை முழுமையாகும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக நம்ம சரியாக பார்த்து நம்ம செய்யணும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைப்போம். ஓம் காளி, ஓம் நம சிவாயா, ஓம் அஞ்சனாதேவியே போற்றி, ஓம் அஞ்சனாதேவியே போற்றி, ஓம் அஞ்சனாதேவியே போற்றி, ஓம் அஞ்சனாதேவியே போற்றி. இப்போ இந்த நல்லா இந்த சட்டியை மண்சட்டியை போட்டு, மஞ்சு மண் வடை சட்டியை போட்டு அப்படி இந்த இலையை உள்ளே போடணும். நாய் எருவையை முதல் போடணும். அதுக்கப்புறம் குப்பை மேனி, இந்த குப்பை மேனி இலை, குப்பை மேனி இலையை உள்ளே போடணும். இந்த குப்பை மேனி இலை, குப்பை மேனியை உள்ளே போடுறோம். அப்படியே நசீரை வதக்குறோம். அப்படியே வறுக்கணும். ஒரு குச்சியை வச்சு என்ன செய்யணும்னா அப்படியே வறுக்கணும். வதங்கி கருகும், கருகு வரைக்கும் இதை வ வதக்கணும். வதக்கினாத்தே அது முழுமையாகும். மாங்குச்சி இருக்கா? இந்த மாதிரி கருகணும். கருகிருச்சுன்னா கருகு தண்டிக்க வதக்கணும். வதக்கி மைங்கிறது நன்மைக்காக வேண்டி இதனுடைய அந்த அந்த தெய்வீக சத்தெல்லாம் சேர்த்து ஒரே பொருளை அடக்கி நம்ம ஊர் சொல்லி அந்த தெய்வீகமாக நம்ம வாங்கி கொள்கிறோம். அது நம்ம நெட்டியில் வைக்கும்போது திலரத்தில் தில அங்கே நெட்டியில் வைக்கும்போது புருவ மத்தியில் அந்த அந்த ஞானத்தினுடைய கண் திறக்கப்படுது. அங்கே போய் சுழன்று அது அந்த நம்ம என்ன காரியத்துக்கு செய்கிறோமோ அந்த பணியை அதை செய்கிறது. நல்லா கருகணும், முருகலாக கருக விட்டுட்டு இதில் வெயிலில் காய வச்சு நம்ம செய்யக்கூடாது. இந்த பச்சையாகவே இந்த சட்டியில் க போட்டு கருக்கி நாம் பண்ணும்போது முழுமையான சக்தியை அது தரும். சக்தி இழக்காமல் இருக்கும்.
இது கருகு வரைக்கும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கழுவத்தில் போட்டு அரைக்கணும். ஓம் காளி ஓம் நமச்சிவாய. ஆஞ்சநேயர் மந்திரம் தெரிஞ்சு ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லிக்கலாம். ஓம் ஆஞ்சநேயாய போற்றி. ஓம் அஞ்சிலே ஒன்று பற்றால் அஞ்சிலே ஒன்றை தேவை ஆறாக காரியத்திற்காக ஏங்கி நெஞ்சிலே நாம சிந்தையுடைய ஆஞ்சநேயாய போற்றி. ஓம் ராய அஞ்சனோமைந்தராய புத்திராய. ஓம் காளி கிரீம் காளி I'm Kali. Om Gaja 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 Kali. Om cream Kali. Om I'm ஹ்ரீம் Kali. Om Maha Kali. Om Maha cream Kali. Om Maha cream Kali. Om Maha cream Kali. அதை கலக்கும் போது நம்ம காளி மந்திரம் ஓம் காளி கிரீம் காளின்னு சொல்லிக்கிட்டே கலக்கணும். கலக்கும் போது நம்முடைய அந்த மந்திர அதிகாரிகள் அந்த இலையில போய் மீண்டும் சேரும், நெருப்போடு சேர்ந்து அது அது அந்த இலையோட கலக்கும். மைகள் ஒவ்வொரு மைகளும் ஒவ்வொரு முறையில் செய்யணும். இது எளிதான முறை, வறுத்து இழக்கிற முறை. குளித்த இலை மை இருக்குது, அது அப்புறம் பார்ப்போம். இப்போ வறுத்து வறுக்கிற வறுத்து செய்யக்கூடிய மை இது அஞ்சனா மை. இது நல்ல காரியத்துக்கும் தொழில் விருத்திக்கும் தொழில் விஷயத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு காரிய தடைகளுக்கும் போகும்போது போகிற காரியம் வெற்றியாக இருக்கும், தடைகள் நீங்கிறதுக்கும், கண்டிஷ்டி உம்மளிப்பு நீங்கிறதுக்கும் இந்த சர்வ வசிய மைய வச்சுக்கலாம். நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நன்றாக வந்து சாம்பல் ஆகிவிட்டது, கறியாகிவிட்டது. இந்த மாதிரி கருப்பாக தண்டிக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதை இறக்கி நம்ம நெருப்பு அமர்த்திட்டு இதை வந்து நம்ம எடுத்து இதில் கொட்டணும். நெருப்பு அமர்த்தணும். இப்போ இப்போ வந்து அந்த இலையெல்லாம் நல்லா கறி உள்ளே உள்ளே பூரா கறி நல்லா சாம்பல் ஆயிடுச்சு. இந்த சாம்பல் இந்த சாம்பல் இதை நம்ம கல்வத்தில் கொட்ட போகிறோம். கல்வத்தில் கொட்டு ஓம் காளி ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய.
இந்த கழுவத்தில் கொட்டி நம்ம என்ன செய்யறோம், இப்போ அரைக்க போகிறோம். மையாக்குறது, மையனா நசிஞ்சு அணுக்களாக்குறதுன்னு அர்த்தம். மைங்கிறது நசிஞ்சு ந நையு அணுவான துகள்கள்னு அர்த்தம். நச்சுருது. ஓம் காளி ஓம் கிரீம் காளி ஓம் காளி கிரீம் காளி ஓம் காளி ஓம் கிரீம் மகா காளி ஓம் காளி. மைய அரைக்கும் போது காளி மந்திரம் சொல்லணும். ஓம் காளி கிரீம் காளி I'm Kali ஓம் மகா கிரீம் ரீம் காளி. இந்த மையை ஏற்றிட்டு இந்த ஓம் கிரீம் காளின்னு சொல்லி ஒரு நாற்பது தடவை சொல்லணும். மையாயிடுச்சு. நசிஞ்சு மையாகவும் கூழாகவும் அணுவாகவும் ஆருக்கு பேர் மையின் பேர். மை என்றால் கருப்பு என்று அர்த்தம், அமைதி என்று அர்த்தம். மை இருட்டுங்கிறோம், நல்ல திக்கான இருட்டு, நடுமையான இருட்டு அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு இடத்த பொறுத்து மைங்கிறது வேறுபடும். இப்போ நல்லா தூளாயிருச்சு. இது முக்கியமான வசிய மைய. இதை நன்மைக்கு மட்டும் பயன்படுத்த மொழிய தீய பெண் விஷயத்துக்கோ இதுக்கோ இது பயன்படாது. இதை வந்து நல்லபடியாக தொழில் விஷயத்துக்கும் போர்க்கார வெற்றியாகிறதுக்கும் இதை வச்சாச்சுன்னா கண்டிஸ்ட் உங்களிப்பு தீய சக்திகள் எதுவுமே நம்ம பக்கத்தில் வராது. எந்த மாந்திரிக கட்டுகளும் தீய சக்திகளும் பேய் விசாச பில்லி சூனிய கட்டுகளும் கொல்லிக்கண்களும் எந்த நச்சுப்பாறைகளும் இந்த மை இந்த மையை நாம் நெற்றில் வைக்கும்போது வராமல் தடுக்கும். அடுத்து என்ன செய்கிறோம், நெய், நல்லா பசு நெய், நாட்டு பசுமாட்டு நெய், நாட்டு பசுமாட்டு நெய் அதை அப்படியே ஊற்றுறோம். நாட்டு பசுமாட்டு நெய், நாட்டு நாட்டு நெய், நாட்டு மாட்டு நெய், நாட்டு பசுவோட நெய், அதை அப்படியே இதில் அரைக்கிறோம். இதில் அது தேவைக்கு தக்கன அது நல்லா கூழுமாக தண்டிக்கும். அப்படியே விட்டு இதில் அரைச்சிடுறோம். இது வசிய மைய, ராஜ வசிய மைய இதுக்கு பேர். எளிதான முறை. நசிஞ்சு அணுவாயின் தூளாயின் மையானது. மையானதுன்னா கண்ணுக்கே தெரியாத தூளானது. மையன்றதுக்கு கண்ணுக்கு தெரியாத தூள் என்று அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு அர்த்தங்களும் அதை சொல்லி வைக்கலாம்.
இதை சொல்லும்போது ஓம் காளி கிரீம் காளி ஓம் காளி கிரீம் காளி என்று அறுபது தடவை நம்ம சொல்ல வேண்டும். நெய்யை ஊற்றுறதுக்கு முதல்ல ஒரு அறுபது தடவை சொல்ல வேண்டும். நெய்யை ஊற்றி நெய்யை ஊற்றிய பின்பு அறுபது தடவை சொல்ல வேண்டும். ஓம் காளி கிரீம் காளி ஓம் காளி கிரீம் காளி என்று. ஓம் காளி கிரீம் காளி ஓம் காளி கிரீம் காளி ஓம் காளி கிரீம் காளி ஓம் காளி கிரீம் காளி அறுபது தடவை சொல்லியாச்சுன்னா அது முழுமையாகும். இந்த மையை வலித்து நாம் அந்த சின்ன இது நல்ல மாங்காய் இலையில வலித்து தடவலாம். இது செய்முறைக்காக வேண்டி அளவாக செய்தது. நம்ம நிறையாக செய்து அதையும் செஞ்சுக்கலாம். நிறைய செஞ்சு மண் குப்பி இல்லது பீங்கான் பாத்திரம் இல்லாட்டி கும்புச்சிமில்ல பத்திரப்படுத்திக்கலாம். இதை வந்து சோழியம்மன் எந்திரத்தில் வச்சு சோழியம்மன் எந்திரத்தில் வச்சு என்ன செய்யறோம்னா அந்த ஜக்கம்மாள் ஜாலக்கால் சோழியம்மன் மூணு தெய்வத்துடைய மந்திரத்தை ஓத வேண்டும். மூணு தெய்வத்துடைய மந்திரத்தை இதில் இதை ஓத வேண்டும். வச்சுன்னா அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு இந்த மையை நாம் கையில் தருவதனால நெற்றி நெற்றியில் வைத்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் புருவத்தில் வைத்தால் அசுர சக்தியை வர வைக்கும். புருவத்தில் வந்து எந்த மையம் வைக்கக்கூடாது. நெற்றியில் வைத்தால் தலையில் வைக்கலாம், இல்லாட்டி இந்த கையில் வச்சாலே மையினுடைய நிறம் மையாக நொறுங்கிய கண்ணுக்கு தெரியாத தூளாக நசிந்தது. அதனால மையின்னு பேர், நசிந்து மையானது. இது ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு கூட்டாக சேரும்போது ஒவ்வொரு விதமான சக்தியை நம்ம கொடுக்கும். இது வசியத்துக்கான மையம். நத்தைச்சூரி குப்பைமணி வசியத்துக்குரியது. அந்த வசியத்துக்குரியது அந்த முறைப்படி நம்ம காப்பு கட்டி எடுத்து முறையாக வறுத்து வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து அரைச்சி நம்ம அரைச்சி மை செஞ்சு ஊர் சொல்லும்போது முழு பலனை தரும். தொழில் விருத்திக்கு கெட்ட சக்தி கண்டிஷ்டி வராமல் இருக்கிறதுக்கும் போகிறகாரிய வெற்றியாக இருக்கும் இந்த மையை பயன்படுத்திக்கலாம்.
இதை உரு சொல்கிறது முறையாக செய்து நம்ம பயன்படுத்தினால் முழு சித்தியாகும். இந்த மாதிரி ஒவ்வொரு அடுத்து குளித்தலை இறக்கிற முறையை அடுத்து பார்ப்போம். குளித்தலை எப்படி மைய இறக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு முறையில் மைய இறக்கிறது, வறுத்து எடுக்கிற மைய, குளி தைலமாக இருக்கிற மைய அப்படின்னு ஒவ்வொரு வகையாக இருக்குது. அது ஒவ்வொரு மையையும் நம்ம ஒவ்வொரு விதமாக நம்ம பார்ப்போம். இப்போ எல்லா விஷயங்களையும் மக்கள் நன்மைக்கும் நம்ம நன்மைக்கும் நம்ம பயன்படுத்திக்கணும். எல்லா மையும் நம்ம தவறானதுக்கு பயன்படுத்தக்கூடாது. தவறானதுக்கு மை பயன்படுத்தினால் அந்த கர்மங்களெல்லாம் நம்மளே சேரும், மையும் வேலை செய்யாதனா நன்மைக்கும் நம்ம காரியத்துக்கும் நம்ம குடும்ப தடைகளும் விலகிறதுக்கு இதை பயன்படுத்தி கொண்டு நம் வாழ்வை நல்ல வழியில் கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓம் நம சிவாய.